ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு உங்கள் கூட நான் Book review தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த புக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் போய் தேடி தேடியெல்லாம் வாங்கலை. இது வந்து போத்தீஸில் ட்ரெஸ் வாங்கினதுக்காக எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிது. இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் எழுதின அழகு அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அழகுனா என்னங்க? அழகுன்றதுக்கு நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அழகுனா இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், ஹைட்டாக இருக்கணும், கலராக இருக்கணும், இந்த மாதிரியான நிறைய மாயைகள் நம்ம கிட்ட இருக்குது. ஆனால் அழகுன்றதுக்கு இது வரைக்கும் எந்த காலகட்டத்திலையும் எந்த செயல்லையுமே இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு எந்த வரையறையுமே கிடையாது. ஸோ அழகுன்றது அவங்கவுங்க மனசையும் பார்க்குற பார்வையும் பொறுத்தது தானே. இந்த புக்கில் ரொம்ப அழகாக இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வாங்கி படிங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோட்டைப்புறத்து வீடு. இது வந்து ரைட்டர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் எழுதின ஒரு புக்கு. இந்த புக்கை பார்த்தோன்னே யூஸ்வலாக இருக்குது, ஏதோ ஒரு பேய் கதையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் படித்தேன். பட் சூப்பர்வான ஒரு த்ரில்லரான ஒரு அரண்மனையில் நடக்கிற கொலைகளா இல்லை அது வந்து ஒரு பேயா அப்படின்ற ஒரு த்ரில்லராகவே இந்த ஸ்டோரியை சூப்பராக கொண்டு போயிருக்காங்க ரைட்டர். இந்த புக்கில் நான் கற்றுக்கிட்ட புதுமையான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒவ்வொரு புக்லேயும் வட்டார சொற்கள் நம்மளுக்கு புதுசாக கிடைக்கும். இந்த புக்ஸ் வந்து கிட்டத்தட்ட 60s 70ஸ்க்கே நம்மளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் 60 70களில் அவங்க பயன்படுத்தின அந்த வட்டார தமிழ் சொற்கள், நிறைய புதிய தமிழ் சொற்கள்லாம் இந்த புக்கிலேருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஸோ மக்களே, நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி புக்ஸ் கிடைச்சா நிறைய படிங்க. இந்த புக்ஸ் கிடைச்சாலும் வாங்கி படிங்க. Thank you.